பதிலீன்களுடைய நினைவு நாளான இன்றைய தினம் பதில் சொஹதாக்களினுடைய வரக்கத்தினால் அவர்களுக்கு இருந்த உறுதியான ஈமானை எல்லாம் நமக்கு தந்தருவானாக இந்த தீனுக்காக அவர்கள் செய்த மகத்தான சேவைகளை சேதுமத்தை எல்லாம் முழுமையாக அல்லா பொருந்திக்கொள்வானாக அந்த பதிலியின்களுடன் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அனுபவிக்கிற பெரும் நசீவை எல்லாம் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக

பதிரியங்களுடைய தியாகத்தை எல்லாம் கபூல் செய்வானாக நாம் ஒவ்வொருவர்களும் நம்மால் முடிந்த தியாகம் செய்கிற தியாகிகளாக இன்றைய தினம் போதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலி எல்லாம் வழங்கியவர் புரிவானாக இஸ்லாமிய வரலாற்றிலே மறக்க முடியாத ஒரு வரலாறு பதில் யுத்தக்களம் நபிகள் நாயகம் செல்லல்லாவும் அடைகுவ செல்லம் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் ஒரு இரு கழித்து நடைபெறுகிற யுத்தக்கலம் தான் பதில் என்பது ஒரு குடும்பத்தின் பெயர் சுமார் மதீனாவிலிருந்து ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர்கள் இருக்கிற பதில் என்பது அது ஒரு குடும்பத்தின் பெயராக இருந்து பின்பு அங்கே ஒரு யுத்தம் நடைபெற்றதனால் அது யுத்தத்தினுடைய பின்னணியில் அந்த பெயர் சொல்லப்படுகிறது எனவே பதில் களம் பதில் போர் இது ஏதோ ஆர்ப்புலகத்தில் நடைபெற்ற எத்தனையோ யுத்தங்களை போல் அல்ல அந்த யுத்தம் உலகம் கடந்து வந்த பாதைகளில் ஒரு நூறு யுத்தம் மனித வரலாற்றை மாற்றி அமைத்த யுத்தம் உலகத்தின் அரசியல் தோங்கை திருத்தி அமைத்த யுத்தம் என்று ஒரு நூறு யுத்தத்தை நாம் வரிசைப்படுத்தினால் அதற்கு பதில் யுத்தத்திற்கு முக்கியமான பங்களிப்பு இருக்கும் உலக வரலாற்றை திருப்பி பார்க்க வைத்த யுத்தம் பதில் ஏதோ முன்னூற்றி பதிமூணு பேர்கள் எழுத்தூர் ஆயிரம் பேர்கள் நிராகித பாணிகளாக நின்று சாம்பிகள் யுத்த களத்தில் வெற்றி கொண்டார்கள் என்பதை தாண்டி அன்றைய ரோம் பாரசீகத்தை திரும்பி பார்க்க வைத்த யுத்தம் உலகத்தினுடைய சூப்பர் பவராக இருந்த அன்றைக்கு ரெண்டு பவர் ஒன்று ரோம் இன்னொன்று பாரசீகம் இந்த ரெண்டு பவரை மிஞ்சுகிற ஒரு இஸ்லாமிய ஒரு பெரிய சக்தி உலகத்தில் ஊடுருவ போகிறது என்பதை அன்றைக்கு தான் உலகம் முழுக்க பேசப்பட்டது ஏதோ அர்புகத்தில் இஸ்லாம் என்ற ஒரு கூட்டம் அவர்கள் அரபிகளை வென்றுவிட்டார்களாம் என்று பேசப்பட்ட எனவே பொறுத்த வரையில் அது நிறைய படிக்க வேண்டிய பாடங்கள் உள்ள ஒரு வரலாறு குறிப்பாக பதில் யுத்த கடம் எனவே பதில் யுத்த களத்தை எல்லாம் இங்கே முழுமையாக இங்கே சொல்லிவிட முடியாது அதுவே நாம் தெரிய வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த போர் நடைபெற்றதற்கான காரணம் என்ன கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருஷம் நவித்துவம் பெற்று மக்காவுல பதிமூணு வருஷம் மதியனாவுக்கு வந்ததற்கு பின்னால ஒரு ரெண்டு வருஷம் இந்த பதினைந்து வருடம் முஸ்லிம்களுக்கு பொறுமை மட்டும்தான் போதிக்கப்பட்டது அவர்கள் என்ன அநியாயம் செய்தார்கள் என்ன அட்டூழியம் செய்தார்கள் என்ன கஷ்டப்படுத்தினார்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த ஒரே ஒரு பதில் குஃப் ஃஐதீயக்கும் உங்க கையை சுருட்டி வச்சுக்கங்க தோள்கையில கவ 나서 இதுதான் அல்லாஹ் கிட்ட பதிலா கொடுத்தான் அடிகிறானே மிதிக்கறானே கஷ்டப்படுத்துறானே சொத்து கொடுங்கறானே அநியாயம் பண்றானே 15 ವರ್ಷத்துக்கு பின்னால வதுரபத்துடைய வீரியத்தை கணணனும்னா பதினஞ்சு வருஷம் सहाபாக்கள் பட்ட கஷ்டத்தை மக்காவ அனுபவிச்ச துன்பத்தை எப்படி எல்லாம் துன்படுத்த பொருளாதார ரீதியாக நெருக்கடி அப்படி வருஷம் பொருளாதார தடை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இறந்து போனவர்கள் தான் நபியின் குடும்பத்து குழந்தைகளும் அபுத்தாளிதான் போன்றவர்கள் சாப்பிட வழி இல்லாமல் இறந்து போனவங்க அந்த மூன்று வருஷம் பெரிய பாய்கட் பண்ணாங்க பெரிய பொருளாதார தடை விதிச்சானு என்னென்ன வழிகளில் எல்லாம் வகைகளில் எல்லாம் நெருக்கடி கொடுக்க முடியுமோ அப்படியான நெருக்கடிகள் எல்லாம் நலிந்தவர்கள் மெலிந்தவர்கள் வரலாற்றில் எந்த கேட்பாரற்றவர்கள் பிலாரியல்லாவோ சம்பா வழியல்லாவோ அம்மா வழியல்லாவோ யாச வழியல் பூர ஏழை பாலைகள் அப்படி கடுமையான முறையில் நெருக்கடி கொடுத்தாங்க ஒவ்வொரு சகாம்பிகளை அவர்கள் செய்த துன்புறுத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன் அந்த உள்ள காலகட்டத்துல ஒரு பெரிய வீர பெண் இஸ்லாமத்திற்காக அந்த அம்மா கொடுத்த முதல் உயிர் அந்த அம்மா தான் இந்த அம்மா தான் சுமையார் அவ்வளவு ரெண்டு ஒட்டகத்துல அந்த அம்மாவை கட்டி வச்சு அந்த அம்மாவுடைய மர்மஸ்தானத்தில் அம்பரிஞ்சு கொண்டான் ஒரு பெண்ணின் கூட பார்க்காம எவ்வளவு சித்திரவதைகள் இருக்கும் மக்காமியுடைய சித்திரவதைகளையும் கஷ்டங்களையும் சொல்லி முடியாது அவ்வளவு ஒரு பெண்ணின் கூட பார்க்காம அவருடைய மறைவிடத்துல அம்பெருஞ்சி கொள்றான்னு சொன்னா ரெண்டு பக்கத்துல ஒட்டகத்தை நிறுத்தி வச்சு ரெண்டு பக்கமாக போக சொல்றான்னு சொன்னா இப்படியான ஒவ்வொருவர்களுக்கும் தீ வேதனை கடுமையான சூட்டில் வேதனை ஒரு சித்திரவதை செய்வதற்கு ஹிட்லக்கெல்லாம் தோத்து போய்டும் அவ்வளவு சித்திரை வரைகிற ஆரம்பிகள் கண்டுபுடிச்சு கண்டுபுடிச்சு சோதனை கலமா இவர்கள்தான் நடத்துறான் அப்படி செஞ்சா இந்த காலகட்டத்துல எல்லாம் சப்பா மறியம்லா போய் செல்லா அடிசல்லாத்துல போய் கேட்டாங்க அல்லாத்தத்தோலனா அலாத்த ஸ்கன் செருலானா யாரு சொல்றலாம் எங்களுக்கா நீங்க துவாசிக்க கூடாதா இப்படி கஷ்டப்படுத்தறாங்களே விடிவு கிடைக்காதா எல்லாம் உதவி வராதா

அல்லா இதை விடவும் பெரிய சோதனை தரலையே நினைச்சு நிமிஷக்கோ செய்யுங்க ஒரு கஷ்டம் வரும்போது நம்ம எப்படி நினைக்கணும் அல்லாஹால் முடியும் தானே இதை விட பெரிய சோதனை முசீபத்து தர முடியும் தானே அப்ப அந்த பெரிய முசீபத்து தராம முதல்ல நீ அதை பாருங்கிறாங்க உங்களுடைய அதைத்தான் செல்லா வயசுல காட்டுறாங்க கஷ்டம் வந்து நிக்கிறாங்க கடைசியா நிராசையா தேடி ரசூலாட்டம் வந்து நிக்கிறப்ப உங்களுக்கு முன்னால் உணவுகளை என்ன செய்வான் தெரியுமா கால பூமியில புதைப்பாண்டே ஒரு முட்டு வரைக்கும் அவனை பூமியில நிப்பாட்டிட்டு நான் அங்கேயே ஓடக்கூடாது ஒரு பெரிய ரம்பத்தை எடுப்பான் எடுத்து அழைச்சி அவன் வச்சு ரெண்டு குண்டா கலந்து போடுவான் அப்படியெல்லாம் கொடுத்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்படியான உதாரணங்களையும் தேர்த்தலையும் ஆறுதலையும் அம்செல்லாம் இப்படித்தான் நிறைய சொன்னாங்க இது காவல இருந்தவரை

அவங்க வியாபாரத்துக்காக போகும்போது வட்டாரத்தை கொடுங்கிறது பொருளாதாரத்தை கொடுங்கிறது என்ன ரவுரிதான் செய்ய முடியுமோ முஸ்லீம்களை மதியாவுக்கு போய் வாழ வேட முஸ்லீமும் தெரிஞ்சா மக்காவாசியும் தெரிஞ்சா விடமாட்ட அவ்வளவு பெரிய கடுமையாக மதியனாவுக்கு போனதற்கு பின்னாலையும் சித்திரங்களையும் சிரமங்களையும் அனுபவிச்சாங்க ஒரு கட்டம் அப்படி போய் கொசுமுட்டி நிற்கிற பொழுது அல்லாஹு தால அநியாயக்காரனுக்கு அறிவை கொண்டு வந்து அவன் துத்திய மூளையை நிறுத்துவான் அல்லது ஏதாவது உச்சகட்டமா அநியாயம் செய்யறதுக்கு திடீர் அவன் மூளையை அல்லா கிழக்கு விடுவான் அப்படின்னா அவன் கதை முடிய போது அர்த்தம் பொதுவாக அநியாயத்தை இந்த காலத்துல அல்ல நீண்ட காலத்துல விடமாட்டான் அநியாய வாழவே செய்யாது என்பது வரலாறு அல்ல அநியாயத்துக்கும் வாழ்க்கை உண்டு சில காலங்கள் கொடுப்பான் ஒரு நாள் எல்லாம் பெருசா பிடிப்பான் என்பதாக சொல்லி என்னமா நுண்மைகள் கால தாமதங்கள் கொடுக்கப்பட்டு அவர்கள் பிடிக்கப்படுவார்கள் அப்படித்தான் அது கடுமையா இருக்குவாங்க அவனை வந்து நல்லா அப்படியே ஃப்ரீயா விட்டு நல்ல வாழும் சொல்லி விட்டு அவன் இஷ்டத்துக்கு அப்படியே சுகபோகத்துல சொத்து சேர்வத்தை சேர்த்து சேர்த்து எவன் அநியாயம் பண்றோம் எவனை கஷ்டப்படுத்துறோம் எவனை காயப்படுத்துறோம் எவன் இதயத்தை நொறுக்குறோம் இதெல்லாம் பாக்காம பணம் வருது காசு வருதுன்னு இப்படியே சேர்த்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பான் அதெல்லாம் சொல்றான் நான் திறந்து விட்டுருவாங்க துணியாவுடைய எல்லா வாசலையும் திறந்து விடுவேன் அப்படியே சந்தோஷத்துல உச்சத்துல நிற்கும் போது அவங்க பிடிக்கிற

பலஸ்தீனத்துல போய் சிரியாவுல போய் இதை அப்படியே ஆயுதமா மாத்தி அந்த ஆயுதத்தை வாங்கிட்டு வந்து முஸ்லீம்களை அண்ணிக்கிறாங்க எப்படி சொத்து யாருடைய சொத்து முஸ்லீம்களுடைய சொத்து முஸ்லீம்கள் மக்காவில இருக்க பிடிங்கி வச்சிருக்கிறான் பாருங்க முஸ்லீம்களுடைய சொத்து இருக்கும் வியாபாரசாலை இருக்கும் வீடு இருக்கும் இத பூரா விட்டாங்க இத காசு ஆக்கினாங்க இந்த காசை கொண்டு போய் சிரியாவுக்கு போனாங்க போய் சரக்கு பூரா ஆயுதம் ஆயுதத்தை வாங்கிட்டு வந்தா அவங்க காசுலயே சிறிய ஆயுதம் வாங்கி அவங்களுடைய அழிகள் என்று கொண்டு வந்தப்பதா செல்லாளிசலம் அந்த ஆயுத கூட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் அவங்களுடைய சொத்து வாங்குவதற்கும் பெறப்பட்ட அந்த கடைசியில போய் அது பதில் தளத்தில் போய் பதில் யுத்தத்துல போய் நின்றுச்சு அல்லாஹினால் திட்டமிடப்பட்டால் வாக்களிக்கப்பட்ட ஒரு பதில் கலம் முன்னூத்தி மூணு சதா வாக்கள் இந்த தீனுக்காக முதன் முதல்ல புறப்பட்டார்கள் அல்லாஹ் இடத்தில் உதயமாகி இப்படி ஒரு வார்த்தையை சொன்னா அல்லா அவர்கள் ஒவ்வொருவர்களுக்கு முன்னால் அல்லா காட்சி தந்தான் துணியாவில யாருக்கு அந்த வாக்கியம் கிடைக்க

எட்டு அன்சாரி வரலாற்று நிறைய பேசுறதுக்கான சூழ்நிலையில் நான் என்ன சொல்ல போறேன் இந்த தீனுக்காக உயிர் கொடுத்தவர்களில் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அன்சாரிகள் அறுபதாயிரம் பேர்கள் இருந்தார்கள் இருந்த பேரு அறுபதாயிரம் பேர் இதுல இந்த தீனுக்காக எண்பது சதவீதம் சகிதா

மூன்றே மூன்று அடிப்படையை வச்சு தான் இந்த இந்த என்னை தந்துச்சு என்ன செஞ்சுச்சுன்னு கேட்குறவங்களுக்கு பொருளான்னு சொல்லுகிற அற்புதமான மூன்று வார்த்தை இத அனந்தும் கனீரும் நீங்க சிறுபான்மையாக இருந்தீர்கள் மெனாரிட்டியாக இருந்தேங்க முதல் விஷயம் முஸ்தல் அனுபவத்தில் ஆகலாம் பொருளாதாரத்தில் பங்கரைகளாக ஒன்றுமே இல்லாத பராணிகளாக பல பெயரைகளாக இருந்தேருங்க

பொருளாதாரத்தில் உயர்ந்தது அரசியல் பெரிய அளவில் பலமானது சிறுபான்மை கூட்டமாக இருந்தவங்க வளமிக்க கூட்டமாக மாறினாங்க பயம் இல்லாத ஒரு மதியனாவை பதில்தது பதிலுக்கு பின்னால முஸ்லீம்களை பார்த்தாலே பயப்பட ஆரம்பிச்சாங்க முக்காவாசிகள் அந்த பயத்தை கொடுத்தது அது வரைக்கும் முஸ்லிம்கள் தான் அச்சப்பட்டு வாழ்ந்தார் அச்சத்தில் இருந்து விடுதலை பயத்தில் பயத்தில் விடுதலை பசியில் இருந்து விடுதலை عسير عليك اذا مو دري قدرنا دعوانا الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرياء ربنا ربي رحمهما كما ربياني صغيرا صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين والحمد <سؤال> لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد آله وسلم